நந்தவனபுரோன்ற அழகான ஊர்ல ருக்மிணி பிரசாத் அப்படின்ற ஒரு தம்பதிக்கு சௌபாக்கியான ஒரு பொண்ணு இருந்தா. அவ ஒரே பொண்ணு. ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ருக்மிணிக்கும் பிரசாத்க்கும் சௌபாக்கியா பிறந்திருந்தா. அதனால அவளுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தாங்க. ஒரே பொண்ணுன்றதுனால கேட்கறத எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, இஷ்டப்பட்ட எல்லாத்தையும் செய்வாங்க. அவளுக்கு எல்லாமே அவளுக்கு தான் கிடைக்குதுன்ற கொஞ்சம் திமிரும் இருந்தது. ஒரு நாளைக்கு, அப்பா நான் வெளியே போறேன், எனக்கு கொஞ்சம் செலவுக்கு காசு கொடுங்க. ஏப்பா நான் வெளியே போவே காசு கொடுக்கணும்லாம் தெரியாதா? எல்லாத்துக்கும் கேட்டு கேட்டு நானே வாங்கணுமா உங்களுக்கு? ஆ, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க
ஐயோ அப்படி இல்லடா கண்ணு, நான் மறந்து போயிட்டேன் உனக்கு காசு கொடுக்கறதுக்கு. அப்பா போய் உனக்கு கொடுக்காம இருப்பேன் நான் சொல்லு. சரி சரி, அப்பா பாக்கெட்ல காசு இருக்கு, போய் எடுத்துக்கோ, ஜாக்கிரதையா செலவு பண்ணுமா, பாத்துக்கோ
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் அதுக்கு ருக்மிணி, சௌபாக்கியம் எதுக்கு உனக்கு இவ்வளோ காசெல்லாம் சொல்லு? எப்ப பார்த்தாலும் அப்பா கிட்ட காசு காசுன்னு கேட்டு வாங்குற. போன வாரம் தானே அஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் இஷ்டப்படி ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த. திரும்ப எதுக்கு உனக்கு காசு வேணும்? எதுக்கு இவ்வளோ வீண் செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்க சௌபாக்கியா? ஏமா எனக்காக தானே நீங்களும் அப்பாவும் எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க, வாங்கி தரீங்க. எனக்கு தானே காசு எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க. அப்படி இருக்கும் போது நான் செலவு பண்ணாம யார் செலவு பண்ணுவா? செலவு பண்ணா என்ன தப்பு? எனக்கு தானே எல்லாமே. சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு பிடிச்சது வேணும். சௌபாக்கியா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீனு? கண்ணா பின்னான்னு காசு செலவு பண்றது தான் வாழ்க்கையா சொல்லு? சிக்கனமா குடும்பம் நடத்த தெரியணும். இப்ப பரவாயில்ல, நாங்களா வயசாயிட்டா எங்களெல்லாம் பாத்துப்பியான்னு கூட சொல்ல தெரியல, அப்படி இருக்க நீனு. ஆ, அதை விட கல்யாணம் பண்ணிக்கிட்டு போற இடத்துல இப்படியா பொண்ணை வளர்த்து வச்சிருக்காங்கன்னு எங்களை தான் திட்டுவாங்க. சிக்கனமா குடும்பம் நடத்த தெரியலையான்னு உன்னையும் திட்டுவாங்க. அப்புறம் சரியான செலவு பண்றா, பயங்கரமா காசு செலவு பண்றா, சிக்கனமா இருக்க தெரியல, எப்படிதான் அவங்க அம்மா அப்பா இவளை வச்சிருந்தாங்களோன்னு எங்களையும் சொல்லுவாங்க. அதுக்குள்ள என்னம்மா கல்யாண பேச்சு? கொஞ்ச நாள் கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டியா? சௌபாக்கியா, நீ ஒன்னும் சின்ன பொண்ணு கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்பவே இருபத்தி நாலு வயசு. ஏங்க உங்க பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்களான்னு எல்லாரும் கேட்பாங்க
அப்பா பாக்குறேன் பாக்குறேன் ருக்மிணி, நமக்கு பொண்ணு இருக்குன்னு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு தான் தெரியும்ல, அப்புறம் என்ன, ஏதாவது சம்மந்தம் கண்டிப்பா வரும். இவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல பையன் வருவான் பாரு, அவன் இவளை ராணி மாதிரி பாத்துக்கணும்
அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசினதுக்கு அப்புறமா சௌபாக்கியா அங்கிருந்து கிளம்பி வெளியே ஃப்ரெண்ட்ஸோட சுத்த போயிட்டா. அதுக்கப்புறமா பிரசாத் இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அவரும் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. பிரசாதோட ஆஃபீஸ்க்கு அவரை பார்க்க அவரோட சின்ன வயசு ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தாரு.
டேய் பாலு, நீயா? எப்படிடா இருக்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, இவ்ளோ நாள் கழிச்சா வர, ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா. என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, நானும் என்னோட மனைவியும் கும்ப மேளாக்கு போயிருந்தோம்டா. அப்பப்பப்பா என்ன கூட்டம். அங்க போயிட்டு பக்கத்துல இருந்த நிறைய கோயில் எல்லாம் சுத்திட்டு ஒரு யாத்திரை, தெய்வீக யாத்திரை மாதிரி போயிட்டு வந்திருந்தோம். அதனாலதான்டா ஊர்ல இல்ல, நாங்களே இப்பதான் வந்தோம். வந்தோன்னே உன்னை பார்க்க வர. ஆமா, நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? இங்க எல்லாம் ஓகே தானே? ஆனா யாத்திரை ரொம்ப நல்லா இருந்ததுடா, நீ கூட வந்திருக்கலாம். வந்திருக்கலாம் தான்டா. ஆனா எங்க வீட்டுலதான் பொண்ணு வச்சிருக்கோமே. எப்ப என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவ புருஷன் வீட்டுக்கு போறாளோ அப்பதான் நானும் என் மனைவியும் கடமையெல்லாம் முடிச்சுட்டு கோயில் கோலம்னு நிறைய சுத்த ஆரம்பிக்கிறோம். என்னடா உன் பொண்ணுக்கு கல்யாண சம்பந்தம் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களா என்ன? சொல்லவே இல்ல பாக்குறேன்னுட்டு. டேய், உனக்கு தான் தெரியும்லடா என் பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சேன்னுட்டு. அதான் பாக்கலான்னுட்டு முடிவு பண்ணிருக்கோம். நல்ல பையனா இருந்தா போதும், ராணி மாதிரி என் பொண்ணை பாத்துக்கணும். நல்லா இவ குணத்துக்கு ஏத்த மாதிரியும் இருக்கணும்டா. அடடே, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான்டா எனக்கு ஞாபகம் வருது. என் தங்கச்சி பையன் ஸ்ரீராம்னு ஒருத்தன் இருக்கான். ரொம்ப நல்ல பையன்டா. அவன் கூட அவங்க அப்பாவோட பிசினஸ் தான் பாத்துக்கிறான். அதான் எங்க மச்சான் கூட நல்லா காசெல்லாம் சம்பாரிச்சு வச்சிருக்காரு. பணக்காரங்க தான் அவங்களும். எதுவும் பொண்ணு கூட இல்ல, ஒரே பையன் தான் இவன். நல்லா பாத்துப்பான்டா. என் தங்கச்சி பையனுக்கே பேசாம கொடுத்துரு. என் தங்கச்சி வீட்டு வேலை எல்லா வேலையும் அவதான் பாத்துக்கிறா. வீட நிர்வாகம் பண்றது அவன் தான்டா. அப்படியாடா? அப்படா ஒரு தடவை சொல்லி எங்க வீட்டுல எங்க பொண்ணு சௌபாகியத்தை வந்து பார்க்க சொல்லுடா. பொண்ணு பார்க்கட்டும், அப்புறம் எல்லாத்தையும் முடிவு பண்ணலாம். உடனே பிரசாத் வீட்டுக்கு போனதோ ருக்மிணி கிட்ட அவன் ஃப்ரெண்ட் பாலு கிட்ட பத்தி பேசினது எல்லாத்தையும் சொன்னாரு. ஸ்ரீராம் பத்தியும் சொன்னாரு. ருக்மிணி உடனே நல்ல இடமா தான் தோணுது, பொண்ணு பார்க்கட்டுங்க, மத்த எல்லாத்தையும் அதுக்கப்புறமா பேசி முடிச்சுக்கலாம்னு சொல்லவும் பாலுக்கு தகவல் சொல்லி அனுப்புனாரு. ஸ்ரீராமோட குடும்பமே அங்க வந்தாங்க சௌபாக்கியத்தை பொண்ணு பார்க்க.
எங்க உங்க பொண்ணை கொஞ்சம் வர சொல்லுங்க, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆகுது. உடனே ருக்மிணி சௌபாக்கியத்தை பிஸ்கெட் டீ எல்லாம் எடுத்துட்டு வர சொன்னாங்க. சௌபாக்கியா அப்படி பிஸ்கெட் தட்டெல்லாம் எடுத்துட்டு வரும்போது பதட்டத்துல அது கீழே விழுந்து சிதறிடுச்சு. அப்ப ருக்மிணி சௌபாக்கியத்துக்கிட்ட, என்ன சௌபாக்கியம் இப்படி பண்ணிட்ட? சரி விடு, பதட்ட பதாத, நான் வேலை செய்யறவங்களை கூப்பிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ண சொல்றேன், பயப்படாத. சம்மந்தி, எதுக்கு பொண்ணை போய் திட்டிக்கிட்டு இருக்கீங்க? பாவம் குழந்தை இப்பதான் எடுத்துட்டு வரா, தவறி தானே கீழே விழுந்துட்டு. அது பிஸ்கெட் தானே, பிஸ்கெட்டை தொடச்சிட்டு திரும்ப தட்டில் வச்சானா அதையே சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, நீ கவலைப்படாதம்மா, பயப்படாத அப்படின்னு உமா அம்மா சொன்னதுக்கு ருக்மிணியும் சௌபாக்கியமும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு நின்னாங்க. சம்மந்தி, எதுக்கு இத்தனை லைட்டை போட்டு வச்சிருக்கீங்க? ஒரு லைட் இருந்தா போதாதா என்ன? நம்ம என்ன இங்கே தானே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இங்கே ஒரு ஃபேனை மட்டும் போதுங்க போதும். எதுக்கு அனாவசியமா கரண்ட் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு? நம்ம பேர் தானே இருக்கோம், ஒரு அஞ்சு பேர் இருக்கோம், அவ்வளோதானே.
அப்படின்னுட்டு உமா சொன்னதும் ருக்மிணிக்கும் அதுக்கப்புறமா பிரசாத்துக்கும் சௌபாக்கியத்துக்கும் இவங்க பயங்கர சிக்கனமா இருப்பாங்கன்னு மட்டும் நல்லா புரிஞ்சுது. ஆனா சௌபாக்கியம் தாராளமா செலவு பண்ணுவா. பையன் நல்ல பையன், இதை விட்டா ஒரு நல்ல பையன் கிடைக்காதுன்னு சௌபாக்கியத்துக்கு எடுத்து சொன்னாங்க. அப்புறம் நல்ல முகூர்த்தமா பார்த்து பிரசாத்துக்கும் சௌபாக்கியத்துக்கும் நல்லா கிராண்டா கல்யாணம் நடந்துச்சு. சௌபாக்கியம் மருமகளா போனா அந்த வீட்டுக்கு. அப்பாடா, என் வீட்டுக்கு மருமக வந்துட மாட்டாளா? எப்படா எனக்கு ரெஸ்ட் கிடைக்கும்? எல்லா பொறுப்பையும் என் மருமகளுக்கு ஒப்படைச்சிட்டு நான் ஏதாவது காசி எங்கேயாவது யாத்திரை போலான்னு இருந்தேன். நல்ல வேலை சௌபாக்கியம், நீ வந்துட்ட. இனி எல்லா பொறுப்பும் உந்துதான். பொறுப்பு உந்துன்னோட பயந்துடாத, எல்லா வேலையும் நீ செய்ய போறதில்ல. வீட்டில் எல்லாத்துக்கும் வேலை செய்ய ஆள் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் மேனேஜ் பண்ணி யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்க, அதை கரெக்டாக செய்கிறாங்களான்னு பார்க்கறது தான் வேலை. சரிங்க அத்தை, எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். ஆமா, என்னோட ரூம் எங்க இருக்கு? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கணும். குடிக்க கொஞ்சம் ஐஸ் வாட்டர் தரீங்களா? ஃப்ரிட்ஜா? ஐயோ சௌபாக்கியம், எங்க வீட்டில் ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை. ஃப்ரிட்ஜெல்லாம் எதுக்கு? அதில் நம்ம சேர்த்து வச்சு சாப்பிட்டோன்னா உடலுக்கு தான் கெடுதி. அதனால அதெல்லாம் நாங்கள் வாங்கலை. அது வேற போட்டால் அதிகமாக கரண்ட் பில்லு தான் வருமாமே, நான் தான் அதெல்லாம் வாங்கக்கூடாதுன்ட்டேன் அப்படின்னு மாமியார் சொன்னோன்னே சௌபாக்கியமும் எதுவும் பேசாம அவளோட ரூமுக்கு போயிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு அனாவசியமா எதுக்கு லைட்டு ஃபேன் எல்லாம் ஓடுதுன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணாங்க அவங்க மாமியார். அதுக்கப்புறம் தூக்கம் போய் வேர்த்து விறுவிறுத்து எந்திரிச்சா சௌபாக்கியம். உடனே ஹாலில் இருந்தவங்க மாமியார் கிட்ட, என்ன அத்த கரண்ட் போயிடுச்சா என்ன? ஆ அப்பா எரியுது, வெயில் காலம்ல இன்வெர்டர் கூட இல்லை நம்ம வீட்டில். ஐயோ அது இல்லை சௌபாக்கியம், ராத்திரி முழுக்க ஃபேனு லைட்டுன்னு எல்லாம் ஓடுதா, அதான் எதுக்கு அனாவசியமா கரண்ட் வேஸ்ட் பண்ணும் சொல்லு. அதான் இப்போ கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்னா கரண்ட் மிச்சமாகும்ல. தினமும் இதே மாதிரி தான் வீட்டில் பண்ணுவேன். ஆ அப்படின்னு உமா சொன்னதும் சௌபாக்கியமும் எதுவும் பேசாம சரி டிஃபனாவது சாப்பிடலாமேன்னு போய் உட்காந்தா. பார்த்தா டிஃபன்ல ஒரு சின்ன தட்டுல ரெண்டே ரெண்டு குட்டியோண்டு இட்லி, கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சட்னி இருந்தது. என்னத்த இவ்வளோ கம்மியா டிஃபன் வைக்கிறீங்க? சௌபாக்கியம், நம்ம வீட்டு வேலையும் அவ்வளவா பாக்குறது இல்ல, வெளியும் உழைக்கிறது இல்ல, அதனால அவ்வளோவா எதுக்கு சாப்பிடணும்? அப்போ நமக்கு எதுக்கு அந்த மாதிரி எனர்ஜி எல்லாம்? ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே நல்லா தெம்பா இருக்கலாம் அப்படின்னு உமா சொன்னதும் சௌபாக்கியத்துக்கு பயங்கரமா கோவம் வந்தது. ஸ்ரீராம் அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்தோன்னே கோவமா அவகிட்ட, என்னங்க என் ஃப்ரெண்ட்ஸோட அர்ஜென்ட்டா வெளியே போகணும்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு காசு கொடுங்க.
சௌபாக்கியா, என்கிட்ட எப்படி காசு இருக்கும்? காசு வேணும்னா அம்மா கிட்ட போய் கேளு. வீட்ல மணி மேனேஜ்மெண்ட் அம்மா தான் பாத்துக்கிறாங்க.
அட சௌபாக்கியம், எதுக்கு அவ்வளோ காசெல்லாம்? ஏதோ ஃப்ரெண்ட்ஸுன்றியே, ஃப்ரெண்ட்ஸுங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு இங்கேயே ஜாலியாக பார்ட்டி பண்ண வேண்டியதானே, வெளியே எதுக்கு போய் செலவு பண்ணிக்கிட்டு? அனாவசிய செலவெல்லாம் வேண்டாமா. இங்கேயே சந்தோஷமா ஃப்ரெண்ட்ஸுங்களை கூப்பிட்டு சமைச்சு போட்டு இங்கேயே சாப்பிடுங்க, ஏன் வெளியே போய் செலவு பண்ணும்? கோவப்பட்டு சௌபாக்கியம் அவளோட ரூம்க்கு போயிட்டா. கொஞ்ச நாட்கள் போச்சு. இதெல்லாம் பார்த்து சௌபாக்கியாக்கு கோவம் வந்து, என்னங்க உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் இப்படி நடந்துக்கிறாங்க? கொஞ்ச நேரம் தான் கரண்ட் ஓட விடுறாங்க, அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு வேர்த்து விறுவிறுத்துட்டு உட்கார வேண்டியது இருக்கு. ரெண்டே ரெண்டு இட்லி, கொஞ்சோண்டு சாப்பாடு, இதுதான் போடுறாங்கங்க. இப்படிலாம் இருந்தா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் சொல்லிட்டேன். என்னாலெல்லாம் இது தாங்க முடியாது. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க உங்க அம்மா? எல்லாத்துக்கும் கஞ்சித்தனம் பண்ணி சிக்கனத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்படிலாம் வளரல தெரியும்ல உங்களுக்கு. நான் சந்தோஷமா வளர்ந்துட்டு இங்க எல்லாத்துக்கும் சிக்கனம் சிக்கனம்னா.
சௌபாக்கியா, இப்பதானே கல்யாணம் ஆயிருக்கு, அதான் உனக்கு இதெல்லாம் புதுசா இருக்கு. கொஞ்சம் நல்லா நீயே எல்லாத்துக்கும் பழக்கிடுவ பாரு.
இவங்களுக்கு இப்படி புத்தி சொன்னா வழி வராது, இவங்க வழியிலே போய் புத்தி சொன்னதான் இவங்கெல்லாம் சரிப்பட்டு வருவாங்க அப்படின்னுட்டு சௌபாக்கியம் இப்படி எல்லாம் புலம்பிட்டு இருந்தா. ஆனா இவங்க எல்லாம் வெயில் காலத்துல கூட அப்பப்ப கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சௌபாக்கியத்துக்கு பிடிக்கவே இல்லை. காலையில அவங்க மாமியார் எந்திரிச்சதோ சௌபாக்கியத்துக்கிட்ட வந்து அவங்க மாமியார், அட என்ன சௌபாக்கியம், இன்னும் சரியா விடியவே இல்லை, அதுக்குள்ள ஃபேன் ஆஃப் பண்ணிட்டியே, தூக்கம் வரலையா என்ன உனக்கு? இப்ப புரியுதா அத்தை, நீங்க தினமும் இந்த மாதிரி தான் ஃபேனு லைட் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுறீங்க. எனக்கு எவ்வளோ வேர்த்து கொட்டுன்னுட்டு. ஆ, இதுவே நான் பண்ணா தப்பா? சிக்கனமா இருங்க அத்தை, சிக்கனமா இருக்கணும்ல. இப்பயாவது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா விஷயத்துக்கும் நீங்க இப்படி இருந்தீங்கன்னா நான் எப்படி இங்க வாழ முடியும் சொல்லுங்க? எனக்கு இந்த மாதிரிலாம் வாழ்ந்து பழக்கமே இல்லை. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க அத்தை. முதல்ல இப்படி சிக்கனமா இருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு மருமக சௌபாக்கியம் சொன்னதுக்கு அப்புறம் தான் உமாக்கு இவ்வளோ நாள் நம்ம ரொம்ப கஞ்சித்தனமா இருந்துட்டோமோ, சிக்கனமா இருந்துட்டோமோ, அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, பசங்க தானே, இந்த காலத்து பசங்க கொஞ்சம் வசதியா வாழணும்னு நினைக்குங்கன்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. மாமியார் சாந்தம்மா ராத்திரி நல்லா தூங்கிட்டு இருந்த மருமக ரோஜாவை அவசரமா எழுப்புனாங்க. அம்மாடி ரோஜா, கொஞ்சம் எந்திரிமா. அம்மாடி ரோஜா, எந்திரிமா. உடனே ரோஜா மாமியார் எதுக்கு இந்த நேரத்துல கூப்பிடுறாங்கன்னு எந்திரிச்சா. என்ன ஆச்சு அத்த, இந்த ராத்திரி நேரத்துல இப்படியா வந்து எழுப்புவாங்க? மாங்காய் பச்சடி பண்றதுக்காக தான் இந்த நேரத்துல உன்னை எழுப்புனேன், வா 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 அப்படின்னு மாமியார் சொன்னதுனால வேற வழியே இல்லாம தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச ரோஜா மாமியாரோட சேர்ந்து மாங்காய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி மசாலாலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டு சுந்தரம்மா அங்க வந்திருந்தாங்க. என்ன இந்த ராத்திரியில வந்து மாங்காய் பச்சடி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சுந்தரம்மாவோட குரலை கேட்டதோ ரெண்டு பேரும் எந்திரிச்சு நின்னாங்க. அப்ப மாமியார், என்ன சுந்தரம்மா, நாங்க எந்திரிச்சதெல்லாம் இந்த நேரத்துல இருக்கட்டும், ஆமா இந்த ராத்திரியில இந்த நேரத்துல நீங்க ஏன் எந்திரிச்சீங்க, அதுவும் இங்க வந்திருக்கீங்க? என்ன அண்ணி இப்படி கேட்டுட்டீங்க? இந்த நேரத்துல இப்படி சத்தம் கேட்டுதான் நானும் எந்திரிச்சேன். உங்க வீட்டுல என்ன பண்ணாலும் எனக்கு தான் கேக்குமே. என்ன என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலான்னுட்டு நீங்க நினைச்சிட்டீங்களா? அந்த மாதிரி தப்பிக்கலாம் நான் விட்டுட மாட்டேங்க.
சரிங்க சித்தி, இந்த விஷயத்த யார்கிட்டயும் சொல்லாதீங்க. வேணும்னா உங்களுக்கும் பச்சடி பண்ணி தரோம். ஆ, இப்ப சொன்னீங்கல்ல, இதுதான் கரெக்ட். ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? ஊறுகாவா இல்ல மாங்காய் பச்சடியா? அது நாங்க பண்றது பச்சை மாங்காய் பச்சடி. பச்சை மாங்காய் பச்சடியா? அது சூப்பரா இருக்குமே. இன்னைக்கு நீங்க தயார் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாளைக்கு நிலத்துக்கு போகும்போது சந்தோஷமா எடுத்துட்டு போவேன் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மாங்காய் பச்சடிய தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அதை கொஞ்சோண்டு அவங்களுக்கு கொடுத்தும் அனுப்புனாங்க. அதை பார்த்து சந்தோஷப்பட்டு அதை வாங்கிக்கிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் மாமியாரும் மருமகளும் இப்படி பேசிக்கிட்டாங்க. அப்பப்பப்பா, நம்மளே யாருக்கும் தெரியாம சட்டு புட்டுன்னு மாங்காய் பச்சடியை தயாரிக்கலாம் நினைச்சா கரெக்டா இந்த சுந்தரம்மா வந்துடுச்சு. வந்து கேட்டு வாங்கிட்டு வேற போயிடுச்சு. ஏதாவது ஒன்ன நிம்மதியா பண்ண முடியுதா இங்க? சரி விடுங்க அத்தை, ஏதோ வந்து கேட்டுட்டாங்க, நம்மளும் கொடுத்துட்டோம். அவங்க கிட்ட முடியாதுன்னு சொல்லி அனுப்புனாலும் தப்பு தானே. ஆனாலும் நமக்கும் எடுத்து வச்சுக்கிட்டோம்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க அத்தை. அப்படி ரெண்டு பேரும் பேசி முடிச்சுட்டு போய் தூங்கிட்டாங்க. ராத்திரி நல்லா தூங்கினாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க ஒவ்வொருத்தரா இவங்க வீட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு அம்மா இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்து, என்ன நீ சுந்தரம்மாக்கு மட்டும் பச்சடி கொடுத்துருக்கீங்க, மாங்காய் பச்சடி எங்களுக்கெல்லாம் இல்லையா? மீதி எல்லாம் உங்களுக்கு தானா? நாங்களும் தானே உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, சுந்தரம்மாக்கு மட்டும் கொடுத்தா எப்படி? அடடா சித்தி, உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு மட்டும் கொடுக்காம விடுவோமா? இருங்க கொடுக்குறேன் அப்படின்னுட்டு பச்சை மாங்காய் பச்சடி எடுத்துட்டு வந்து இந்த அம்மாவுக்கும் கொடுத்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தரா வந்து மாங்காய் பச்சடியை கேட்டுட்டு இருந்தாங்க மாமியார்கிட்டயும் மருமக கிட்டையும். இதனால அவங்க இருக்கிற மாங்காய் பச்சடியை வந்து எல்லாருக்கும் முடியாதுன்னு சொல்ல முடியாத சூழ்நிலையில இருந்ததுனால கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. எல்லா பச்சடியும் காலி. ரொம்ப வருத்தத்தோட இருந்தாங்க மாமியாரும் மருமகளும். என்னத்த நம்ம ஆசை ஆசையா சாப்பிடலான்னு மாங்காய் பச்சடி பண்ணா வந்த எல்லாருக்கும் ஃப்ரீயாவே கொடுத்து அனுப்பிட்டோம். காசு அவ்வளோ செலவா இருந்தாலும் பரவாயில்ல, மாங்காய் வாங்கிட்டு வந்து பண்ணா எப்படி ஆயிடுச்சே. உண்மையிலே நம்ம பண்றது அவ்வளோ டேஸ்டாவா இருக்கு, எல்லாரும் வாங்கிட்டு போறாங்க. எனக்கு ஒரு ஐடியா தோணுது, பேசாம மாங்காய் பச்சடி வியாபாரம் பண்ணலாம், வருமானம் வந்த மாதிரி இருக்கும். ஆமாத்த, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு இந்த ஐடியா சூப்பர்னு தோணுது. நம்ம இந்த மாங்காய் பச்சடி வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ஓஹோன்னு பிசினஸ் நடக்கும், டேஸ்ட் தான் எல்லாருக்கும் பிடிக்குதுல்ல. ஐயோ, நான் சும்மா தான் சொன்னேன், இது சீரியஸாலாம் எடுத்துக்காத. ஏன்னா வர எல்லாம் ஓசியில தான் வாங்கிட்டு போவாங்க. காசு அப்புறம் தரேன், இன்னும் நாளைக்கு தரேன்னு சொல்லி நம்ம கிட்ட இருக்கிறத வாங்கிட்டு தான் போவாங்களே தவிர காசு எதுவும் வராது. பிசினஸ் ஐடியாவை இப்படியே விட்டுடு, அதை பத்தி யோசிக்காத. நான் தெரியாதனமா சொல்லிட்டேன். நீங்க சொல்றதும் கரெக்ட் தான் அத்தை, வாங்கிட்டு தான் போவாங்களே தவிர காசு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம நிலைமையும் யோசிங்க, இப்படி ஒவ்வொரு தடவை நம்ம பண்ற பச்சடி எல்லாத்தையும் இவங்க ஃப்ரீயாவே வாங்கிட்டு போனாங்கன்னா நம்ம காசுக்கு என்ன பண்ணுவோம்? நம்ம கணவர் தான் நம்மள திட்டுவாங்க. ஆமா ரோஜா, உங்க மாமனாரும் என்ன திட்டுவாரு, என் பையனும் உன்னை திட்டுவான். இதுக்கு ஒரு வழி இருக்கு, காதை காட்ட சொல்றேன். சொல்லுங்க அத்தை, சொல்லுங்க. அப்படி ரோஜாவோட மாமியார் அவகிட்ட ஒரு ஐடியாவையும் ரகசியத்தையும் சொன்னாங்க. அதை கேட்டு ரொம்பவும் சந்தோஷப்பட்டா ரோஜா. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து அதே பண்ணலான்னு முடிவெடுத்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போச்சு. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மாமியாரும் மருமகளும் வெளியே கிளம்பி போனாங்க. ரங்கையாவோட வீட்டு முன்னாடி போனாங்க. பார்த்தா அங்க மாங்காய் தோட்டத்துல நல்லா மாங்காய் எல்லாம் இருந்தது. அதை பார்த்த மாமியாரும் மருமகளும், ரோஜா அந்த மாங்காவெல்லாம் பாரு எவ்வளோ நல்லா இருக்கு, பெருசு பெருசா இருக்கு. ரங்கையா கிட்ட கேட்டு அதை பறிச்சு தர சொல்லணும், கண்டிப்பா செய்யணுமா? சரிங்க அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு மாமியாரும் மருமகளும் ரங்கையா வீட்டு முன்னாடி நின்று ரங்கையாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தாங்க. அவங்க அவ்வளோ தூரமா கூப்பிட்டோம் ரங்கையா வீட்டுக்கு வெளியே வரவே இல்லை. என்னத்த இது, இவ்வளோ தூரம் ரங்கையாவை கூப்பிடுறோம் வரவே மாட்டேங்கிறாரே, வீட்டுல யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், பேசாம நம்மளே பறிச்சுட்டு போயிடலாம் தா, நான் ஈஸா பறிச்சுட்டு அழகா இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு ரோஜா சொன்னதுக்கு மாமியாரும் சரின்னு சொன்னாங்க. நான் ஈசா கேட்டு திறந்து ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. பார்த்தா அங்க ஒரு நாய்க்குட்டி இருந்தது. அவ்வளவுதான், அதை பார்த்தோன்னே பயந்து மறுபடியும் திரும்பி நடக்க ஆரம்பிச்சாங்க மாமியாரும் மருமகளும். அந்த நாயை போட்டு கட்டாததுனால இதுவும் அவங்கள துரத்திக்கிட்டே பின்னாடி வந்துச்சு. நாய்க்கு பயந்து மாமியாரும் மருமகளும் கிடுகிடு கிடுகிடுன்னு நடந்து போனாங்க. அப்படி நடந்து நடந்து எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாங்க மாமியாரும் மருமகளும். பார்த்தா வீட்டுல நிறைய மாங்காய் இருந்தது, நிறைய கூடையில நிறைய மாங்காய் இருந்தது. இதை பார்த்து ரொம்பவும் குழம்பி போயிருந்தாங்க மாமியாரும் மருமகளும். என்னது இது, நம்ம வீட்டுக்கு இவ்ளோ மாங்காய் எல்லாம் எப்படி வந்தது? எனக்கு எப்படி தெரியும், நானும் உன் கூட தானே இங்க வந்திருக்கேன், அப்புறம் எப்படி தெரியும் எனக்கு? ஒன்னும் புரியல. அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு சுந்தரம்மா அங்க வந்து, என்னன்னு என்ன கேளுங்க, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சுந்தரம்மா சொன்னோன்னா எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா சுந்தரம்மாவை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணி, நாங்க எப்பெல்லாம் உங்க வீட்டுக்கு வந்தோமோ அப்பெல்லாம் மாங்காய் பச்சடிய சலிக்காம கொடுத்தீங்க. நாங்களும் யோசிச்சோம், உங்க நிலைமை எங்களுக்கு நல்லாவே புரிஞ்சுது அண்ணி. அதான் காலனியில் இருக்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு பரிசா இவ்வளோ மாங்காவை பறிச்சு அதை கூடையில போட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கோம். இது எங்க எல்லாரோட பரிசு உங்களுக்கு. எவ்வளோ தடவை நாங்க உங்ககிட்ட இருந்து ஃப்ரீயாவே வாங்கிட்டு போயிருப்போம், இத எங்களோட பரிசா வச்சுக்கோங்க அப்படின்னு சுந்தரம்மா பேசினதை கேட்டா ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும் சுந்தரம்மா. ஆமா, எப்பயும் இல்லாம திடீர்னு என்ன பரிசு? அப்படி கேளுங்க அண்ணி, நீங்களும் உங்க மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். எங்க மேலேயும் தப்பு இருக்குல்ல. ஏதோ ஒரு தடவைனா பரவாயில்ல, மாங்காய் பச்சடியே கொடுக்குறீங்க. எப்பயுமே நாங்க ஃப்ரீயா தானே வாங்கிட்டு போறோம். நீங்க உங்க நிலைமைய பேசிட்டு இருந்தீங்க, எங்க எல்லாருக்கும் பச்சடி கொடுத்து உங்களுக்கு இல்லைன்னுட்டு, அடுத்த தடவை உப்பு காரெல்லாம் ஜாஸ்தியா போட்டு கொடுத்தா வாங்க மாட்டோன்னுட்டு வேற நினைச்சீங்கல்ல. அந்த மாதிரி ஒரு யோசனை வரத்துக்கே நாங்க தானே காரணம், எங்க மேலதான் தப்பு. அதான் எல்லார்கிட்டயும் சொன்னேன், எல்லாரும் சேர்ந்துதான் இந்த முடிவுக்கு வந்தோம். எங்களால தொந்தரவு இருக்கக்கூடாது. சித்தி, உங்களை தப்பா நினைச்சிட்டேன், சாரி. ஆனா நீங்க எல்லாரும் எங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இப்படி நடந்துக்கிறீங்களே, நன்றி. ஆமா சுந்தரம்மா, எல்லார்கிட்டயும் நாங்க ரெண்டு பேரும் நன்றி சொன்னோன்னு சொல்லிடு. என்ன நீ இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்க பேசுறத பார்த்தா எல்லாம் உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா தரா மாதிரி நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, என்ன இதெல்லாம்? ஆமா, நீங்க அப்படித்தானே சொன்னீங்க, நாங்களும் அப்படிதான் நினைக்கிறோம். ஆமா, எதுக்கு இதெல்லாம்? ரோஜா, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சுமா. இவங்க எல்லாருக்கும் இந்த மாங்காவை வச்சு நம்ம பச்சடி பண்ணி தரணும், அதானே சுந்தரம்மா சொல்ல வந்த? கரெக்டா சொன்னீங்க அண்ணி, அதை தான் நாங்களும் சொல்ல வந்தோம். சீக்கிரமா பச்சடி பண்ணீங்கன்னா நாங்க எல்லாரும் வந்து எடுத்துக்கிட்டு போவோம் அண்ணி அப்படின்னு சுந்தரம்மா சொன்னோன்னா ரோஜாக்கும் சாந்தம்மாக்கும் பயங்கரமா கோவம் வந்தது. அப்ப ரோஜா, இங்க பாருங்க சித்தி, நானும் என்னவோ நினைச்சிட்டேன். இன்னில இருந்து உங்க யாருக்கும் நாங்க பச்சடி செய்ய மாட்டோம், இதெல்லாம் எடுத்துட்டு உங்க வீட்டுக்கே போங்க அப்படின்னு ரோஜா சொன்னதும் சுந்தரம்மா கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. அது இல்லம்மா ரோஜா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க பச்சடி செஞ்சு கொடுத்தா மூணு நாளைக்கு நாங்க காய்கறி கூட எங்க வீட்டுல சமைக்க தேவையில்ல. மூணு நாளைக்கு காய்கறி செலவும் ரொம்ப மிச்சமாயிடும். அவ்வளோ ருசியா வேற இருக்கும் உங்க பச்சடி எல்லாம். இதை நாங்க ரங்கையாவோட தோட்டம் இருக்குல்ல, அங்க இருந்து தாம்மா பறிச்சுட்டு வந்தோம். இதுல பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். மாங்காய் எல்லாம் பெருசா இருக்கு பாரு, அதுக்கு தான் எல்லாரும் பறிச்சோம் அப்படின்னு சுந்தரம்மா ரங்கையாவோட தோட்டத்துல இருந்து தான் எடுத்துட்டு வந்தோன்னு சொன்னோன்னே மாமியாரும் மருமகளும் ரொம்ப ஷாக்கா அவங்கள பார்த்தாங்க. அப்படின்னா ரங்கையா இது எல்லாத்தையும் ஃப்ரீயாவா கொடுத்தாரு? அண்ணி, ரங்கையா இங்க எங்க இருக்காரு? அவரு ஊருக்கு போயிட்டாரு. அவரு வரத்துக்கு அடுத்த வருஷம் ஆகும். அதனாலதான் தைரியமா நாங்க எல்லாரும் போய் பறிச்சுட்டு வந்தோம் அப்படின்னு சுந்தரம்மா சொன்னோன்னா மாமியாரும் மருமகளும் என்னடா இதுன்னுட்டு நினைச்சாங்க. அங்க இருந்த நாய்க்குட்டி பத்தி கேட்கவும் சுந்தரம்மா, அந்த நாய்க்குட்டி ரொம்ப அப்பாவி, அது யாரையும் கடிக்காது, யாராவது ஓடுனா பின்னாடி அவங்கள துரத்துமே தவிர ஒண்ணுமே பண்ணாதுன்னு சொன்னோன்னா மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. சரி சரி, மாங்காய் எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டீங்க, உங்க எல்லாருக்கும் நாங்க பச்சடி போட்டு தரோன்னுட்டு மாமியாரும் மருமகளும் மாங்காய் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பச்சடி செய்ய ஆரம்பிச்சாங்க. பச்சடி எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. கியூல நின்னாங்க அதை வாங்கிட்டு போக. இந்த தடவை காசு கொடுத்தே வாங்கிட்டு போனாங்க. இதனால மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி தினமும் மாமியார் மருமக இதை ஒரு பிசினஸாவே பண்ணாங்க. அங்க தினமும் வாங்குறவங்களும் வந்தாங்க, பக்கத்து ஊர்ல இருந்து வாங்குறவங்களும் வந்தாங்க. இப்படி அவங்களோட பச்சடி வியாபாரம் ரொம்பவும் ஃபேமஸ் ஆச்சு. இதை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க மாமியாரும் மருமகளும். அதுக்கப்புறம் ரங்கையாவோட தோட்டத்துக்கு போய் இவங்களே மாங்காவை பறிச்சுட்டு வந்து அவங்க ஊர்ல மட்டும் இல்லாம அவங்க பக்கத்துல இருக்க சிட்டில கொண்டு போய் கூட வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்க. சிட்டில இருக்க ஜனங்களுக்கும் மாமியார் மருமகளோட ஊறுகாவும் பச்சடியும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்து நல்ல லாபத்தையும் பார்த்தாங்க.